Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சாமானியரின் கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னால் எங்கள் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். ஒரு நீண்ட நெடுங்கால பயணம், கிட்டத்தட்ட 25 வயதில் தொடங்கி 70 வயது நிரம்பியும் இன்னும் அயராது உழைப்பு. இவர் அதிகாலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து தோப்புகளை அடைந்து அங்கிருந்து இளநீரை வாங்கி ஒரு இருசக்கர வாகனத்தில் எந்த அளவுக்கு கட்ட முடியுமோ, அதாவது 100 இளநீர்களை கட்டிக்கொண்டு தினமும் சுமார் 16 கிலோமீட்டர் இருக்கும் மன்னார்குடி என்ற நகரை அடைவதற்கு இவருக்கு இருசக்கர வாகனத்தில் செல்வதற்கு 1 மணி நேரம் கூட ஆகும். இந்த 1 மணி நேரமும் தினமும் இருசக்கர வாகனம் மிதிப்பது என்றாலே சர்வசாதாரண விஷயம் அல்ல.
அங்கே
இவருடைய பெருந்தன்மை என்று சொல்ல போனால் 10 ரூபாய் இருந்தால் போதும், இவரிடம் இளநீ குடித்து விடலாம் என்ற நம்பிக்கை இவரை பார்த்தவுடனே வந்துவிடும்.
அங்கே 7 8 ஆள்,
இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நாளைக்கு வந்து கொடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு பெருந்தன்மையான ஒரு நபர்.
அங்கே ஒரு 7 8 ஆள் போட்டு.
அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சின்ன அலசல் பார்க்கலாம் வாங்க.
பேர், எந்த ஊர் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
என் பேர் பாஸ்கர், ஊர் குன்னியூர்.
ஊர் குன்னியூர்.
குன்னியூர்,
ம், சரி. குன்னியூர்னா இந்த மன்னார்குடியிலேருந்து
ஆதிச்சபுரம் குன்னியூர்.
ஆதிச்சபுரம் குன்னியூர். ஐயா, இந்த நீங்கள் வந்து இந்த இளநியை வந்து உங்கள் வயசு என்னன்னு சொல்லுங்க.
65.
இளநீ வியாபாரத்தை செஞ்சிட்ருக்கீங்க.
30 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன்.
30 வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க. முதல்ல நீங்கள் வந்து எப்போ எந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழிலை எப்படி முதல்ல தொடங்குனீங்க?
முத முத எல்லாருக்கும் பறிச்சு கொடுத்துட்டு இருந்தேன்.
எல்லாருக்கும் வந்து மரம் ஏறி பறிச்சு ம்
ஏறி பறிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். மறுபடியும் நம்மளும் போவோமே அப்படின்னு.
ம் சரிங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து இந்த இளநியை வந்து எத்தனை இளநீ ஒரு நாளைக்கு இந்த சைக்கிளில் பயணிப்பீங்க?
சைக்கிளில் வந்து 70 80 வரைக்கும் எடுத்துருக்கேன்.
70, 80 இளநீ எடுத்துகிட்டு வருவீங்க. எத்தனை கிலோமீட்டரு இங்கேருந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து நீங்கள் ஒரு ஒரு டவுனுக்கு ஒரு சிட்டிக்குள்ளே கொண்டு போய் வியாபாரம் பண்ணால் எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து சைக்கிளில் மிதிச்சுட்டு வரும்?
10 கிலோமீட்டர்
10 கிலோமீட்டர் சைக்கிளில் மிதிச்சு.
மேய்ச்சி தான் வரணும்.
ம். இதில் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும்?
லாபம் கிடைக்கும்.
ஒரு இளநீ என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க?
இளநீ வந்து 10 ரூபாய்க்கு வாங்குவோம், 12 ரூபாய்க்கு வாங்குவோம்.
ஆ,
அவங்க 20 ரூபா 25 ரூபா.
ஒரு 10 ரூபா ஒரு இளநிக்கு ஆவரேஜாக 10 ரூபாய்க்கு ஒரு 10, 15 கிலோமீட்டர் இங்கேருந்து பயணிக்கிறீங்க.
10 ரூபா 10 ரூபா கிடைக்கும் வர.
ஆ, இப்போ 100 இளநியை எடுத்துகிட்டு போகிறப்ப உங்களை மிதிக்கிறப்ப அந்த சைக்கிளில் மிதிக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கா?
இல்லை கஷ்டம்தான்.
ரொம்ப.
என்ன சூழ்நிலையால நம்ம மிச்சி தான் ஆகணும்.
ம்
மோட்டர் சைக்கிள்லாம் ஓட்ட முடியாது.
ம். அதுக்கெல்லாம் பெட்ரோல் சைக்கிளே மிதிச்சு.
அதனால சைக்கிள்லேயே.
குழந்தைங்கள்லாம் எத்தனைங்க?
2 பேர், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆ, பையனுங்கள்லாம் நல்லா படிக்க வச்சுட்டீங்களா? என்ன படிக்கிறாங்க?
ஐடி படித்தான், அதுக்கு பிறகு படிக்கல.
ம்
பாப்பாவும் அது மாதிரி கொஞ்சம் படிச்சுது.
ம்.
அதோட 2 பேருமே கல்யாணத்தை பண்ணி
பாப்பாவுக்கெல்லாம் இந்த உங்களுக்கு ஏற இந்த நிலப்பழங்கள் அந்த மாதிரியான.
அவங்களுக்கும் கிடையாது.
ம்.
இல்லை இல்லை சம்பாதிச்சாங்க.
ஆனால் எல்லாமே உங்களோட எல்லாம் இந்த இளநீ வியாபாரத்தில் தான் நீங்கள் குழந்தைங்களை வளர்த்து.
இது வந்து எள்ளி வச்சு தான் எல்லாமே சம்பாதிச்சேன்.
ம்
சம்பாதிச்சு தான் பொண்ணை கட்டி கொடுத்தேன் முதல்ல.
ம்.
மறுபடியும் பயலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படின்ட்டு இருந்தது.
ம்.
அப்புறம் தான் அப்புறம் சபரிக்கு அங்கேயும் ரொம்ப சம்பளம் கிடையாது, 20,000 ரூபா தான் கொடுக்குறாங்க.
ம். சரி.
25 ரூபா, அவன் 5 ரூபா போக 20 ரூபா அனுப்புவான்.
ம்.
அதுதான் இந்த 50,000 இங்கே லோன் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நகராட்சியில்.
ம். ம்.
முதல்ல 10 ரூபா வாங்கினேன், மறுபடியும் 20 ரூபா வாங்கினேன், இப்போ 50 ரூபா வாங்கினேன்.
ம். ம். ம்.
அவங்க அங்கே வந்து பணம் அனுப்பும் போது அங்கேயே பேங்க்லேயே அதை அவங்க இங்கே எடுத்துக்குவாங்க.
ம். ம். சரி.
அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
அத வச்சு குடும்பத்த ஓட்டிட்டு இருக்கீங்க. ஆ சரிங்க. 2வது நீங்க வந்து இப்ப இந்த இளநீ வந்து அந்த மரக்காரவங்கள்ட்ட, அந்த தென்னை மரத்துக்காரவங்கள்ட்ட நீங்க என்ன நீங்க ஏறி பறிக்கணும்.
10 ரூபா, 12 ரூபா. ஆமாம் ஆமாம், 12 ரூபா, 10 ரூபா.
இப்பயும் நீங்க ஏறிக்கிட்டு இருக்கீங்க. ம். ம்.
லாஸ்ட்டாக போனால் 15 ரூபாயா, 15 ரூபா.
லாஸ்ட்டா போனா ரூ. 15.
இந்த இளநீ எல்லாம் போட்டுருவோம்.
ம்.
10 தரதான் இந்த சின்னதெல்லாம் இருக்குல்ல, இது 10 ரூபா, பெரிய இளநீ 15 ரூபா.
ம். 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 கொண்டாந்து வந்து ரூ. 20, ரூ. 25 அந்த மாரி.
ம்.
ம். சரிங்கய்யா. மத்தபடி இந்த இளநீனால இந்த இப்ப தேங்காய் விலை அதிகமா டிமாண்டா இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில தேங்காய் டிமாண்டா இருக்கனால இளநீ உங்களுக்கு நார்மலா ரெகுலரா குடுத்துடுறாங்களா?
இல்லை, கூட குறைச்ச காசு கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு விற்றோம்ல, இப்போ வந்து 5 ரூபா, 3 ரூபா சேர்த்து 15 ரூபாயா.
ம். 3 ரூ. 15. ம். ஆனா உங்கள்ட்ட வாங்குறவங்க வந்து இன்னமும் அதே பழைய ரேட்ல தாங்க.
ஆனால் இப்போ போய் நிப்பாட்டுவேன்.
ம்.
செத்த நாளைக்கு உள்ள எல்லாம் நான் அந்த காசாக பார்க்க மாட்டாங்க எங்கிட்ட தான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு 40 ரூபா 30 ரூபா இது பண்ணுறாங்கல்ல, விற்கிறாங்க.
ஆமா. நம்ம இப்ப டவுனுக்குள்ள பார்த்தா ரூ. 40 விக்குது இளநீ. ம்.
அதனால் நான் போனோன்னா குறைச்சி தான் கொடுப்பேன்.
ம்.
அதனால் என்ன பண்ணுவாங்க எல்லாம் அவனுங்களும் கூப்ப சொல்லுவோம், என்ன எது வேணாலும் நினச்சிருப்பேன், எனக்கு விட்டுறது விட்டட்டும் அப்படின்ட்டுருவேன்.
ம். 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 ம்.
அவங்க சாப்பிட்றவங்களும் 10 ரூபா குறையிறத தானே பார்ப்பாங்க.
ம்.
அதனால நம்மக்கிட்ட தான் ஓடியாந்து வாங்குவாங்க.
ம். சரி. ஆனா போயிட்டு நீங்க ஒரு 1/2 மணி நேரத்தில சேல்ஸ் பண்ணுவீங்க. ஏற்கனவே நான் ஒரு வாட்டி வாங்கி சாப்ட்டுருக்கேன்.
சாப்பிட்டு
ரூ. 10க்கு வாங்கி சாப்ட்டுருக்கேன். ஆ.
நான் கொடுப்பேன்னு சொல்கிறேன்.
ம். அந்த மூடு உங்களுக்கு. வந்தா நீங்க குடுத்து விட்டுறது. சரி. இதனால உங்களுக்கு இப்ப இந்த வயசுல வந்து இப்படி மிதிச்சுட்டு வரோமே, அவனும் உடல் உழைப்பு அதாவது ஒரு இது கஷ்டமான ஒரு இது அத நினைக்க மாட்டீங்க.
என்ன பண்ணுறது, கஷ்டம் தான்.
ஆ.
அதை வெளியே சொல்லிக்கிறது இல்லை, உள்ளூர்லையே மனசுக்குள்ளேயே
ஆ. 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 சரி, சரி.
வெளியே சொல்லி நான் ஒன்றும்
அந்த காலத்துல நீங்க வந்து நீங்க நெறைய இடங்கள்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க. அது எப்படி ஏன் விட்டீங்க அப்படி?
வாங்கலாம், அந்த மூடு இல்லை எனக்கு.
ம். காலையில எழுந்து இந்த இளநிய வெட்டுறது. ம்.
ஏன்னா ஊர்லேயே போய் கேட்டு பாருங்க.
ம்.
திருவண்டத்துறைக்கு தலையாரி கணேசன், இன்னியூருக்கு சோக கணேசன், கூத்தையங்கொல்லையில் மயிலடி படுத்து தம்பியை தான் படுத்தேன்.
ம். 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 ம்.
எல்லாம் அவனும் சொல்லிட்டு
ம்.
அதனால
நெறைய பணங்கள் வந்து அத வந்து தனக்கான ஒரு ஆசை இல்ல.
இல்லை, அந்த அந்த அதில் அந்த அந்த எண்ணம் இல்லைன்ட்டு
சொத்து சேர்க்கிறது பொருள். ம். பிள்ளைங்களுக்கு நிம்மதியா உழைச்சு குடுத்தா போதும். காலையில எழுந்து அ.
திட்டே போட்டுட்டு இன்னமும் அதே மாதிரி வாங்கணும் கொள்ளணும் புத்தியே இல்லை நம்மள்ட்ட.
அ. அ. ம்.
எந்த இதுவும் இல்லாமல் நல்ல விதமாக இருந்தோம்னா போதும்.
உடல் ஆரோக்கியத்தோட இருந்தா போதும்.
இருந்தால் போதும்.
ம்.
அந்த அன்னைக்கு ஏதாவது கிடைக்குதா நிம்மதியாக சாப்பிட்டோமா.
ம். சரி. 15 கிலோமீட்டர் கிட்ட வருது. நம்ம 15 கிலோமீட்டர்னா டெய்லி 15 டூ திருப்பி ரிட்டர்ன் வரது சைக்கிள்ல தான் வந்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்ப 30 கிலோமீட்டர் கிட்ட ஒரு நாளைக்கு சைக்கிள் மிதிக்கிறீங்க.
மேய்க்கிறேன்.
அதனால எந்த ஒரு உடல் சோர்வெல்லாம் இல்லை.
இல்லை, நான் இது
ம். இல்லை, சைக்கிள் மிதிக்கிறது நல்லது தான்.
இது வரைக்கும் இல்லை, இன்னமும் எப்படியோ.
தினமும் வந்து காலையில் எழுந்து எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
காலைல 5-6 மணிக்கு எழுந்திருப்பேன்.
5:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவீங்க. எத்தனை மணிக்கு அந்த கொல்லைக்கு போயிட்டு தேங்காய்
எல்லாம் முத நாளே போயிடுவேன்.
ஆளை எதிர்பார்க்கறதுல இல்லைன்னா நீங்களே ஏறிடுவீங்க.
சாயங்காலமே ஏறி ஆளு தான் நான் சொன்னேன்ல, அதுமாரி மரத்துலேருந்து விழுந்துட்டான்.
ம் ம்.
முதல்ல கதண்டு அடித்து குழவி அடித்து அவனுக்கு ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணி 10 நாள் வியாபாரத்துக்கு போகாம.
பசங்க எத்தனை பேர் உங்களுக்கு?
2 பேர்,
2 பேர் பசங்க. பையன்லாம் இங்கே இருக்காப்லையா?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம்
பையன் இது சவுதியில் இருக்கான். ஆட்சியில் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தான் ராஜேஷ்னு.
ம் ம் ம்
அதான் நேரம் சரியில்லைன்னு சொல்கிறேனே. இருந்தது எல்லாம் நகை நட்டு எல்லாம் போயிடுச்சு. அவன் கேட்டது பூரா செஞ்சு கொடுத்தேன்.
ம்.
கார் வரைக்கும் எல்லாம் போயிட்டு ஒரு பவுனு கூட வரல.
ஒரு நாளைக்கு இங்கேருந்து வந்துட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி கொண்டு போவீங்களா? இல்லை ஒரே சிங்கிள்?
ஆஹா, ஒரு நேரம்
ஒரு சிங்கிளில் 100 மேக்ஸிமம். ஆ ஆ.
60 வரும், 50 வரும்.
ம்.
எல்லாம் வெட்ட போகிற இடத்துல அமையறத பொறுத்து.
இப்போ தேங்காய் விலை தான் நிறைய டிமாண்ட் அதிகமாக, தேங்காய் விலை அதிகமாக போனதுனால இளநீ விலையும் 6 இளநீ கிட்ட வெட்டிருக்கீங்களா?
ரெண்டு கண்ணை மூடிக்கிட்டே வெட்டிக்கிட்டு இருக்கேன். 2 3 4 5 6 7 8. நஷ்டம்தான் அது நமக்கு. இது
ம். அது ரெகுலராக கொடுக்குறதுனால
அதான் இப்போ முடியல.
குறைச்சலுக்கு விற்கிறீங்க, நிறைய லாபம் இருக்கும்ல அது.
அதான் பையன் இருந்தான் உதவிக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவான்.
ம் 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 ம்
இப்போ பையன் இல்லாததுனால முடியல. இப்போ என்னாலேயே முடியல. அதனால் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஓட்டிகிட்டு இருப்போம். கற்களோட சைக்கிளை வந்து சுரேஷ் அவர்கிட்ட போட்டுருவேன்.
ம்.
காலையில் இளநீ வந்து நான் 10 20 5 வீட்டோளுக்கு 10 20 வாங்குவாங்க.
சுரேஷ்னா நம்ம ம் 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 ம். நீங்கள் போ.
அவங்கள நம்பி தான் நான் வந்ததே.
ம் ம்
இப்போ அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாத சூழ்நிலை.
ம்.
ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. என்னைக்காச்சும் போவேன், கொடுப்பேன்.
வந்ததே அவங்கள நம்பி தானா, நம்மளை நம்பி தான்.
ம். ஒருத்தர் ஒருத்தர் 10 இளநீர்கிட்ட கொடுத்துருவீங்க அதெல்லாம்.
10 இளநீ கடைக்கு கடை, எல்லா கடைக்கும் 10, 5, 4 அப்படி.
ம். அப்போ நீங்கள் வந்து ஒன்று பண்ண வேண்டியதுண்ணே, நீங்கள் இங்கேருந்து ரெகுலராக ஒரு வண்டியை பிடிச்சி அது மாதிரி ஒரு 100 50 அது மாதிரி இன்னும் டாடா ஏஸ் மாதிரி ஒரு பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து சிரமப்பட்டு போகிறத விட.
அப்போ வந்து என் பையன் இருந்தாங்க, டாட்டா ஏசி வச்சு 4 பேரை வச்சு உள்ளிக்கொட்டை கருவா வச்சு பூரா ஃபுல்லாக வெட்டிட்டு வந்து ஒரு குடோனில் வச்சுருவான்.
ம். ம். ம்.
சுரேஷ் ஐயா வீட்டுக்கும் இருக்குது, அடுத்தது மில்லுக்கார ஐயா வீட்டு இருக்குது, வரிசையாக அங்கே யார் வீட்டில் வேணாலும் வச்சிருவாங்க. வச்சுட்டு அப்பப்போ தேவைப்படுறத எடுத்துகிட்டு போயிடுறது.
ம்.
இப்போ பையனும் இல்லை. இப்போ அப்போ அன்னைக்கு நல்லா உடம்பு தெம்பாக இருந்தேன்.
ம்.
இப்போ முடியலங்கிறதுனால 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா இப்படி வரேன். ஆனால் நேற்று இல்லை, இன்றைக்கி வரேன்.
ம்.
பஸ் ஏறிடுவேன்.
ம்.
இளநியெல்லாம் அங்கேயே தான் வச்சுருப்பேன்.
ம்.
சமயத்தில் ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்துடுவான் என் மகன், அதில் உட்காந்துட்டு வந்துடுவேன்.
ம். ம். ம்.
அங்கே கொண்டாந்து இறக்கி விட்ருவான், நீ இப்போ அங்கே போய் இளநியை ஊற்று அப்படின்ட்டுருவேன்.
ம்.
நான் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் இளநியை எப்போதுமே எங்கள் வீட்டில் வேப்பிலை இருக்குங்க.
ம். ஆ. நீங்கள் காலையில் கிளம்பி போகும்போதே முன்னாடி.
வேப்பிலை வந்து அன்னையிலேருந்து 2 இது வேப்பிலை 2 வேறு.
ம்.
அந்த காலத்துலேருந்து வியாபாரத்துக்கு என்ன கிளம்பணும், 2 வேப்பிலை.
ம். இப்போ இந்த இளநீ வியாபாரம் வந்துருக்குல்லண்ணே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக இருக்குமா, இல்லை நீங்கள் வந்து சீசனுக்கு மட்டும்தான் பண்ண முடியுமா?
இல்லை, நான் வருஷம் 300 நாள் எவ்வளோ மழை பெஞ்சாலும்.
பையனா உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர்? பையன் ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு.
ஆனால் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆ
ஆ, பையன் வெளிநாட்டில் இருக்காப்புல.
ம் ஆ வசதி கிடையாது, வேறு ஒன்றும் இல்லை.
பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டா? ம். நிலம்லாம் நிலங்கள்.
ஆ
ஆ, நீங்கள் இந்த உழைப்பு தான், இந்த டெய்லி நீங்கள் வந்து இதில் தான் பிள்ளைங்கள.
உழைப்பு தான். வாங்கணும்னா எவ்வளோதோ வாங்கியிருக்கலாங்க.
ம்.
அப்போ அந்த எண்ணமே இல்லை.
ம்.
அதெல்லாம் வாங்கணும் அந்த மூடே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா எவ்வளோதான் வாங்கிருக்கலாம். அப்போ எல்லாம் 7 ரூபா 8 ரூபா தானே கூலி.
ஆமாம், புளி 7 ரூபாய்க்கெல்லாம் அந்த வித்த காலம்லாம் இருந்தது.
விட்டுட்டு அதெல்லாம் அந்த புத்தி வரல வாங்கணும்.
ம். காலையில் எழுந்து தென்னை மரம் ஏறுறது, இளநியை கட்டுறது, வந்து விற்பனை பண்ணுறது, அன்னன்னைக்கு வந்து குழந்தை.
விட்டுட்டோம். வேறு எந்த இதுவும் இல்லை. இல்லைன்னா நான் இங்கேயே இருக்க வேண்டிய ஆளு இங்கேயே இருப்பேன். ஆசைப்படலை. வித்தியா சரி திண்ணையில சரி போ அப்படின்ட்டு அன்பாவே விட்டுட்டேன்.
ம். ம்.
அதிகாரமாக வச்சுக்காம சாப்பிட்டுட்டு போட்டும் போ அப்படின்னு.
ம்.
இல்லைன்னா இந்த 3 இடம் ஓட்டினேன்னு சொல்கிறேன்ல.
ம்.